ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு இன்னைக்கு பானுக்கு லீவு, அதனால வீட்டில் இருக்கிறாங்க.
ஆமா
நேற்று உடம்பு சரியில்லைன்னு லீவு, இன்னைக்கு கவர்மெண்டே லீவ் விட்டாங்க. அதனால 2 நாள் லீவ் ஆயிடுச்சு. நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே அவள் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாட்ட நான் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டேன், எல்லாமே அனுப்பிட்டாங்க அவங்க. இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து பானு ஹோம்ஒர்க் தான் பண்ண போகிறா.
இப்பவே வா.
ஆமாம், இப்பத்துலேருந்து ஆரம்பித்தாதான் முடிக்க முடியும்.
ஆமா,
நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. அதனால அவள் இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து ஹோம்ஒர்க் செய்ய போகிறா. இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து நான் துணி தைக்க போகிறேன். அப்புறம் இன்னைக்கு ஃபுல்லாமே ஒரே பிஸியான நாள் தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே. அவ்வளோதான் வீடியோ வந்து இன்னைக்கு நாங்கள் நாவல் பழம் வாங்குகிற வீடியோ.
எங்க பாருங்க, அது நாவல் பழம் சாப்பிட்டு என் நாக்கு எப்படியா இருக்குன்னு.
அப்புறம் நாவல் பழம் சாப்பிட்டாங்க. எனக்கு ஒரு நாவல் பழம் கூட தரல. ஃபுல்லாக நாவல் பழமும் அவளே சாப்பிட்டா.
எனக்கு கூட நீங்க ஒரு நாவல் பழம் கூட ஒரு நாள் வாங்கினதுக்கு அப்புறம் தரவே இல்லை.
அதாவது நஞ்சது பிஞ்சது கெட்டது அதுதான் எனக்கு தந்துச்சு, அதுதான் நான் சாப்பிட்டேன். ஃபுல்லாக நாவல் பழமும் அதுதான் சாப்பிட்ருக்கு. வீட்டில் இருந்து ஸ்நாக்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கடையில் தான் பானு. சாயங்காலம் நைட்டு தான் வீட்டுக்கு போவோம் இனி.
இங்க பாருங்க, எனக்கு பல்லு கூட விழுந்துருச்சு.
ஆமாம், ஒரு பல்லு விழுந்துருச்சு, ஓட்டப்பல் ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம், நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பழம்
பானுவோட ஸ்கூல் பேக் வந்து கிழிஞ்சிருச்சு. லைட்டாக தான் கிழிஞ்சிருக்கு இந்த வருஷம். ஆனால் அவளுக்கு பேக் வாங்கலை. இது வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் வாங்கின பேகு கொஞ்சமாக கிழிஞ்சிருச்சு. சரி, அதை அப்படியே விட்டால் மொத்தமும் கிழிஞ்சிரும். ஒன்றுமே ஆகலை. பேகு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் லேசாக கிழிஞ்சிருக்கு. அதனால் நான் இன்னைக்கு ஊசி வச்சு தைக்க போகிறேன். காலையில் எடுத்தோடனே இன்னைக்கு இந்த வேலை தான், பேக் தைக்கிற வேலை தான். அன்னைக்கே ஊசியை தேடினேன், வீட்டில் ஊசியை காணல. இன்னைக்கு நான் வீடு பெருக்கிறதுக்காக வீடு ஒதுங்க வைக்கும்போது இந்த ஊசி கிடச்சிச்சு.
இது
உடனே தைச்சிடணும்னு சொல்லிட்டு பேகு தைக்க ஆரம்பிச்சாச்சு. சின்னதாக கிழிஞ்சதுனால அங்கே பாருங்க, இப்படி லைட்டாக தான், ரொம்பலாம் இல்லை. அதனால நான் தைக்க போகிறேன். என்னது பேசணுமா?
நானும் பேசுறேன்.
வா உட்காரு. அவ பேசணுமா, உட்காந்து பக்கத்தில் இருந்துட்டு நானும் பேசணும் நானும் பேசணும்னுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஊசி எடுத்து அந்த கலர் நூல் இல்லை, ப்ளூ கலர் நூல் இல்லை,
அதனால வேற கலர் நூல் தான் எடுத்துட்டு இருந்தோம்.
எடுத்து நான் அதை வச்சு
ப்ரௌன் கலர் தான் இருந்துச்சு, அதனால ப்ரௌன் கலர் நூல் எடுத்துக்கிட்டோம்.
அப்படி. இன்னைக்கு சமையல் வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பானுவோட அப்பா தான். ரொம்ப டயர்டாக இருந்தது, அதனால என்னால் எந்திக்க முடியல, லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பானுக்கு லீவுன்னு சொன்னதுனால இன்னும் நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன், தூங்கிட்டேன்.
ஆமா ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பாவுக்கு ஸ்கூல்னா நான் எப்படினாலும் சீக்கிரம் எழுந்துருவேன்.
ஆ
அதனால நான் எழுந்திருக்க நேரம் ஆயிடுச்சுன்னு அவங்க அப்பாவே எழுந்து இன்னைக்கு சமையல் முடிச்சிட்டாங்க. சமையல் முடிச்சு டீ போட்டு தந்துட்டாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் தான் நாங்களே எழுந்தோம். எழுந்த உடனே வீடை சுத்தம் பண்ணிட்டு அப்புறமா பேக் தைக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா சாமி போடுது பக்கத்துல இருந்துட்டு. இங்க பாருங்க,
ஆமா சாமினா
லைட்டா கிழிஞ்சிருந்தா இதே மாதிரி தைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க, தூரெல்லாம் போடாதீங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன், எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். சின்னதாக ஆனால் நான் தைச்சி அப்படியே போட்டுப்பேன். அது
பெருசா ஆனதை மாத்திருவோம்.
இது சின்ன கொஞ்சம் பேக் எதுவுமே ஆகலை, புதுசாக சூப்பராக இருக்குது. இது அன்னைக்கு வந்து நான் அது தூக்கும்போது தெரியாமல் எப்படியோ பிடிச்சி தூக்கியிருக்கேன், அதில் தான் லேசாக பிரிந்திருக்கு. இல்லைன்னா பேகுக்கு எதுவுமே ஆகியிருக்காது. இந்த வருஷம் மட்டும் எப்படியாவது இந்த பேக் வச்சு ஒப்பேத்திடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி கிழிஞ்சிருச்சு. சரி பரவாயில்ல, தைச்சி நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க, தைச்சிட்டேன்.
இதுதான் என்னோட பேடு ஃப்ரெண்ட்ஸ்.
பேக்ல இருந்து எதுவுமே எடுக்கலை, அப்படியே தைச்சி அப்படியே முடிச்சாச்சு. ரொம்ப கிழிஞ்சா மாத்திக்கலாம், இப்போதைக்கு கொண்டு போட்டோம். இங்க பாருங்க, தெரியல, ரொம்ப தெரியல. பேகுக்குள்ளெல்லாம் இருந்து புக்கு நோட்டு எதுவுமே எடுக்கல, அப்படியே வச்சு லைட்டா தைச்சிட்டேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ளோடி அப்படியே தைச்சி விட்டுட்டேன்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இது அம்மா ப்ரோ எந்த சொல்லுவேன்.
வர வழியில
நான் வந்து
தண்ணி டேப் வந்து சரியா அடைக்காம தண்ணி ஒழுகிட்டே இருந்தது. அதை பார்த்து
ஆமா உலகிட்டே இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தனி வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடைக்க முயற்சி பண்ணேன்.
நல்லடா நல்ல ஓகே ஓகே ஓகே.
எப்படியோ கஷ்டப்பட்டு அடைச்சிட்டேன்.
ஆமா, தண்ணி வந்து அப்படியே ஒழுகிட்டு இருந்தது.
ஆமா ஆமா
பானு வந்து அந்த டேப்பை வந்து சரி பண்ணா. எப்பயுமே அப்படிதான், வர வழில தண்ணி டேப் இந்த மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா நாங்கள் அடைச்சி விட்டுட்டு அப்படியே வருவோம்.
ஆமா. தண்ணி சில நேரத்துல சும்மாவே போயிட்டு, தண்ணி சில நேரம் சும்மாவே போயிட்டு இருக்கோம், அதையும் அடைச்சி வச்சிருவோம்.
இங்க பாருங்க, அப்படியே கடைக்கு போயிட்டு இருக்கிறோம். ம் ம்
இன்னைக்கு நான் எங்க அம்மா கூட வந்தனால நான் அடைச்சிருக்கேன். வரலன்னா அம்மாவே அடைச்சிருவாங்க.
ஆமா, கரெக்ட். இங்க பாருங்க, நடந்து அந்த ஒரு வழியா போவோம் எப்போதுமே. அந்த வழியில வந்து ரோடு வேலை நடக்கிறதுனால நாங்க சந்து வழியா போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அந்த பானு முன்னாடி ஓடி போயிட்டா. இங்க பாருங்க, அப்புறம் ஒரு வழியில இங்க பாருங்க.
இங்க தண்ணி ஒழுகி. அப்புறம் ஒரு வழியில ஒரு டேப்பை பார்த்தோம்.
அடைச்சு வை.
அப்போ அம்மா என்னை கூப்பிட்டாங்க, அதை போய் அடைச்சிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் அப்படியே கஷ்டப்பட்டு அடைச்சிட்டேன்.
ம்
அதை அடைக்கவே முடியல, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எப்படியோ அடைச்சிட்டேன்.
ஓகே ம் வெரி குட்.
Thanks மாமி.
வேலை
அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்து அம்மா விட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன். என்னமோ பேசிட்டே வந்தேன், ஜாலியாக இருந்துச்சு. இதான் நாங்கள் போகிற வழிய ரோட்டு மார்க்கெட் வரப்போகுது.
இங்கே மார்க்கெட் வரப்போகுது. அது வழியில இங்கே ஒரு வந்து பிரிஞ்சி கடை இருக்கும் பாருங்களேன். இங்கே வந்து 20 ரூபாய், 30 ரூபாய், 40 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும் பிரிஞ்சி சாதம்.
ஆமாம், பிரிட்ஜு வா வா.
ஒரே ஒரு நாள் வாங்கினேன், 40 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் நான் சாப்பிடல, பானு தான் சாப்பிட்டா. நல்லா இருந்துச்சா?
ஆமாம், நல்லா இருந்துச்சுமா. பக்கத்து கடையில் நாங்கள் நாவல் பழம் வாங்க.
இங்கே தான் நான் எப்பயுமே நாவல் பழம் வாங்குவேன். இங்கே பாருங்க,
ஆமாம், இது ஃப்ரெஷ்ஷெல்லாம் இருக்கும். அது ஒரு மாதிரி பிஞ்சு போன மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் உள்ளது. ஆனால் நாங்கள் இன்னைக்கு இதுதான் வாங்கினோம். அதை பாருங்களேன் நீங்களே. இதுதான் நிறைய வச்சிருக்காங்க. அதில் பிஞ்சு போன மாதிரி இருக்கும். இது
இது வந்து ஆந்திரா பழம்னு சொன்னாங்க. அதுதான் நாட்டு பழம், இதை வாங்கிக்கோங்க நாங்கள். ஆனால் அது ரொம்ப நஞ்சு இருந்தது, அது கெட்டு போன மாதிரி இருந்தது.
இந்த பழம் ஒரு மாதிரி இருக்கு.
அதனால நாங்கள் அது வேண்டாம்னு சொல்லிட்டோம். இங்க பாருங்க.
ஆமா, காட்டுனாங்க பாருங்க.
இதுதான் நாட்டு பழமா?
சாப்பிட்டு கூட பார்த்தாங்க எங்க அம்மா. மாங்காய்லாம் வச்சிருக்காங்க. பேப்பரை வச்சு தராங்க பாருங்க.
ஆமா, இது துவப்பு இருக்கு. ஆனா அது அன்னைக்கு துவப்பே இல்ல.
பேசிட்டு தான் சொன்னாங்க, இதுவே வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. இதுவே வாங்கிக்கோன்னு சொல்றாங்க பாருங்க. இதான் நாட்டு பழம், அதான் ஏதோ வெளிநாட்டு பழம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இதுதான் நல்லதா? இது
நாங்கள் இந்த பழமே வாங்கிட்டோம். அது ரொம்ப பிஞ்சு பண்ணைய மாதிரி இருந்துச்சு.
சரி, அதே தாங்க.
எனக்கு பிஞ்சு போனால் பிடிக்காது, அதனால அது சாப்பிடவும் மாட்டேன்.
நாட்டு பழம் கொஞ்சம் நல்லா இருந்தா வாங்கலாம்.
எனக்காக தான் எங்கள் அம்மா வாங்கினாங்களே. கடைசியில் அம்மாவே காலி பண்ணிட்டாங்க.
எனக்கு தரவே இல்லடி.
உப்பெல்லாம் நிறைய போட மாட்டாங்க. இது வாங்கிக்கோம்மா.
வேர்க்கடலை வச்சிருந்தாங்க. மாங்காய்லாம் அப்புறமா கட் பண்ணி பீஸ் போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமா,
ஆனா இந்த நாவல் பழம் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்பு. நல்லா இருக்கு, சூப்பர்.
தலைவலிக்கு தலை ஏதாட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அதை சாப்பிடுங்க, சரியா போயிடும்.
கடலை
கடலை வந்து ஹெல்த்திக்கு சாப்பிடுங்க, இதுவும் ஹெல்த்தி தான்.
கடலையில வந்து புரோட்டீன் இருக்கு. வேக வச்சும் வச்சு நல்லா இருக்கான்னு.
விட்டமின் ஏ நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பக்கத்துல ஒரு கருவாட்டு கடை. அது பக்கத்துல இங்க ஒரு கருவாட்டு கடை இருக்கு பாருங்க. ஒரு நாள் கருவாடு வாங்கலாம்.
ஆமா, அந்த கருவாடுலாம் எப்படி தெரியுமா பண்ணுவாங்க, அது வெளியில இருந்து எடுத்து.
இது மார்க்கெட் பக்கத்துல இந்த கருவாட்டு கடை இருக்கு. இந்த மார்க்கெட் வீடியோ இன்னொரு நாள் போடுறோம்.
ஆமா, இன்னொரு நாள் போடுறோம். கருவாடெல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு நாள் கருவாடை போய் வாங்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல்ல தட்டி பண்ணுங்க.
பாய்.
பாய். பெல்ல தட்டி விட்டுருங்க.
Okay, bye.
பாய்.